என்னம்மா பண்ணுற? வேலை செய்றியா?
ஆமாம்.
மாமியார் வீட்டில் வந்து வேலைலாம் செய்வியா? ம்.
எப்படிங்க எங்கள் மாடியில் வந்து குப்பை அதிகமாக இருக்குங்க. அவங்க தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி பாவமாக இருக்கேன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். குப்பை வந்துச்சு.
9 கொஞ்சம் மரம் இருக்குது.
ம், குப்பை இருந்தாங்கண்ணா.
குப்பை வந்துருக்கு. குப்பை சேர்ந்து
குப்பை இருக்கிறதுனாலங்க இங்கே மேலே அந்த மொட்டை மாடிக்கிட்ட அந்த இதில் போய் அடைச்சிக்குது. கீழே போர்ட்டிக்கெல்லாம் லைட்டாக வீரல் விடுற மாதிரி இருக்குது. தண்ணி அப்படியே தேங்கியிருக்கா, அப்படியே கீழே வீரல் விடுற மாதிரி இருக்குது அந்த இடத்துல. அதை நேற்று பார்த்தாங்க. அதனால் மேலே வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்களா. புருஷன் வேலை செய்கிறாங்க, அப்புறம் நம்ம எப்படிங்க இருக்கிறது? நான் கூட்டிகிட்டு இருக்கேன்.
ஆமாம், இன்னும் முடியலையா?
இல்லை.
பார்த்து இடுப்பு உடஞ்சிட போகுது, பார்த்து கூட்டு. ம்.
போனால் போதும், பாவமாக இருக்கே. நீங்கள் செஞ்சுட்டு இருந்ததாலே நான் பிடுங்கி செய்கிறேன். எனக்கு இடுப்பு உடஞ்சிருமா? கூட்ட விட்டுருக்கணும். புருஷன் கூட்டுறாரே பாவமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டினா என்னமோ போங்க.